ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போதுமே வாங்குகிற கடையில் தான் மீன் 100 ரூபாய்க்கு வாங்கினோம். காணாங்கத்தை மீன் ரொம்ப மீடியமான சைஸில் 8 மீன் கொடுத்தாரு. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் என்ன எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு. நான் எப்போதுமே மீன் வாங்கினா நான் வீட்டில் தான் வந்து க்ளீன் பண்ணுவேன், கடையில் க்ளீன் பண்ண மாட்டேன். ஏன்னா அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதனால தான் மீனை க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் தான் சமையல் பண்ண போகிறேன். ஏன்னா என்னோடய ஒய்ஃபுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை. அதனால் பசங்களுக்கெல்லாம் நான் தான் சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறேன். சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, இது மூணுமே நான் தான் செஞ்சேன். பசங்களும் சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு சமையல் செஞ்சு பழக்கம் இல்லை. ஒய்ஃபுக்கு உடம்பு முடியாதனால அவங்க எப்படி செய்வாங்களோ அதை பார்த்து செஞ்சேன். ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்தமாரி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்க ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.